குறள் நாநூற்று எண்பத்தொன்று பகல்வெல்லுங் கூகையைக் காக்கை இகல்வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. விளக்க உரை பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்று விடும் எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். குறள் நாநூற்று எண்பத்திரண்டு பருவத்தோ டொட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங் கயிறு. விளக்க உரை காலம் உணர்ந்து அதற்கேற்பச் செயல்படுதல். அந்த நற்செயலின் வெற்றியை நழுவவிடாமல் கட்டிப்பிணிக்கும் கயிறாக அமையும். குறள் நாநூற்று எண்பத்து மூன்று அருவினை என்ப உளவோ கருவியாட் கால மறிந்து செயின். விளக்க உரை தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. குறள் நாநூற்று எண்பத்து நான்கு ஞாலங் கருதினுங் கைகூடுங் காலம் கருதி இடத்தாற் செயின். விளக்க உரை உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமேகூட கைக்குள் வந்துவிடும். குறள் நாநூற்று எண்பத்தைந்து காலங் கருதி இருப்பர் கலங்காது ஞாலங்கருது பவர். விளக்க உரை கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையேகூட வென்று காட்டுவார்கள். குறள் நாநூற்று எண்பத்தாறு ஊக்க முடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. விளக்க உரை கொடுமைகளைக் கண்டும்கூட உறுதி படைத்தவர்கள் அமைதியாக இருப்பது அச்சத்தினால் அல்ல. அது ஆட்டுக்கடா ஒன்று தனது பகையை தாக்குவதற்கு தன் கால்களை பின்னுக்கு வாங்குவதைப் போன்றதாகும். குறள் நாநூற்று எண்பத்தேழு பொள்ளென ஆங்கே புறம்வேறார் காலம்பார்த் துள்வேற்பர் ஒள்ளி யவர். விளக்க உரை பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண்டுக்கும் காத்திருப்பதே அறிவுடையார் செயல். குறள் நாநூற்று எண்பத்தெட்டு செறுநரை காணிற் சுமக்க இருவரை காணிற் கிழக்கான் தலை. விளக்க உரை பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். குறள் நாநூற்று எண்பத்தொன்பது எய்தற் கரிய தியைந்தக்கால் அந் நிலையே செய்தற் கரிய செயல். விளக்க உரை கிடைப்பதற்கு அரிய காலம் வாயக்கும் போது அதை பயன்படுத்திக் கொண்டு அப்போதே செயற்கரிய செய்து முடிக்க வேண்டும். குறள் நாநூற்று தொண்ணூறு கொக்கொக்க கூம்பும் பருவத்து மட்டதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. விளக்க உரை காலம் கைகூடும் வரையில் கொக்குபோல் பொறுமையாகக் காத்திருக்கவேண்டும் காலம் வாய்ப்பாக கிடைத்ததும் அது குறி தவறாமல் குத்துவது போல் செய்து முடிக்க வேண்டும்.